ஒரு மனதை உலுக்கக்கூடிய ஒரு பதிவை தான் நான் இப்ப படிச்சு காமிக்க போறேன். பேராசிரியரின் வாழ்வை சீரழித்த மாணவிகள். 2014இல் மூணாறு அரசு கல்லூரி மாணவிகள் அளித்த புகாரில் கைதான பேராசிரியர் ஆனந்த் விஸ்வநாதன் 3 ஆண்டு சிறை மற்றும் 10 ஆண்டு சட்ட போராட்டத்திற்கு பின் விடுதலை. தேர்வில் காப்பி அடித்ததை கண்டுபிடித்ததால் 5 மாணவிகள் கூட்டு பாலியல் புகார் அளித்ததாக பேராசிரியர் விளக்கம். அதாவதுங்க, இங்க பெண்களுக்கு ஆதரவா சில சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்கள் தேவையான்னு கேட்டீங்கன்னா அது நிச்சயமாக தேவை. ஏன்னா அந்த சட்டங்கள் தான் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுது. ஆனா அந்த மாதிரியான சட்டங்களை இங்க சில பெண்கள் தவறா பயன்படுத்துறதுனால ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட சிறையில ஒரு 3 ஆண்டு, ஒரு 10 ஆண்டு சட்ட போராட்டம், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையே ஒரு 10 ஆண்டுகள் காணாம போயிருச்சு. ஏன்னா அவருக்கும் குடும்பம் இருந்திருக்கும், அவர் கஷ்டப்பட்டு படிச்சுதான் அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. இதை ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதினு இல்ல, இங்க அனைவருக்குமே சமமான நீதி. அதனாலதான் அது பேர் சமூக நீதி. இங்க பெண்களுக்கு எவ்வளவு ஆபத்து வந்தா நம்ம குரல் கொடுக்கிறோமோ அதே மாதிரிதான் இங்க ஆண்களுக்கு பிரச்சனைனாலும் நம்ம குரல் கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு சமமான சமுதாயமா அமையும். அதே மாதிரிங்க இந்த விடயத்தை ஏன் நான் இப்ப பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு ஒரு வீடியோ இருக்கு, அதை நீங்க பாருங்க.
நீ ஒரு ஹார்ட் போட்டல நோட்ல, யாருக்கு? எனக்கு போட்ட?
பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து அந்த ஆசிரியை வந்து அந்த மாணவன் கிட்ட வந்துட்டு இந்த ஹார்ட்டின் யாருக்காக போட்ட அப்படின்னு கேக்குறாங்க. அது வந்து மிகவும் ஒரு அன்பா, ஒரு அன்பின் நிமித்தத்துல தான் கேக்குறாங்க. அந்த ஆசிரியர் மேலையும் நான் எந்த குறையும் சொல்லல, அந்த மாணவன் மேலையும் எந்த குறையும் சொல்லல. இப்ப அந்த ஆசிரியர் இந்த கேள்வியை கேட்கறாங்க, அதை ஒரு மகிழ்ச்சியான ஒரு வீடியோவா போட்டிருக்காங்க. இதே கேள்வியை ஒரு ஆண் ஆசிரியர் ஒரு பெண் சிறுமி கிட்ட கேட்டிருந்தா இந்த சமூகத்துடைய பார்வை எப்படி இருந்திருக்கும்? அந்த கேள்வியையும் அந்த பதிலையும் இந்த சமூகத்துக்கிட்டயே நான் முன்வைக்கிறேன்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?